நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாடும். இதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். புரட்டாசிக்கு இருக்கிற முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பித்ரு தேவதை வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாடு மற்றும் சக்தி வழிபாடு, இது மூன்றுமே அமைந்த அம்சங்கள் தான் இந்த புரட்டாசி மாதம். ஏன்னா நவராத்திரியும் வருது, பித்ருபக்ஷாவும் இருக்குது, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதமும் ஆரம்பிச்சிடுது. பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி, இவையும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கின்றது. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குறது இந்த புரட்டாசி மாசத்துல வழக்கமா இருந்துட்டு வருது. இந்த விரதத்தின் மகிமையை விளக்க ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. பெருமாள் கோவில்கள்ல மிக உயர்ந்ததாக சொல்லப்படுறது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் தான். இங்கு பீமன் அப்படிங்கிற குயவர் இருந்தாரு. இவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருக்கிறதாக சங்கல்பம் எடுத்துக்கிறாரு. ஆனா இவரது ஏழ்மையின் காரணமாக எந்த நேரமும் தொழிலில் மூழ்கி கிடக்கிறாரு. சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போக நேரம் இருக்கிறதில்ல. போனாலும் பூஜை முறையும் தெரியாது. தப்பித்தவறி போனா பெருமாளே நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறாரு. ஒரு முறை மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரமில்லை, பெருமாளை இங்கேயே வரவழைத்தால் என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. படபடன்னு களிமண்ணால ஒரு சிலையை செஞ்சிடுறாரு. பூ வாங்கும் அளவுக்கு அவரிடம் பணம் கிடையாது. அதனால தான் வேலை செஞ்சு முடிச்சுட்டு மீந்து விடும் மண்ணை சிறு சிறு பூக்களாக செஞ்சு அதை கோர்த்து சிலையின் கழுத்துல போட்டு வணங்கிட்டு வர்றார். அந்த ஊர்ல அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர் தான். அவர் சனிக்கிழமைகளில் தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பார் பெருமாளுக்கு. ஒரு முறை இப்படி அணிவித்து விட்டு மறுவாரம் வந்தார். பெருமாளின் கழுத்தில் மண் பூமாலை தொங்கியது. பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செய்கின்றார்களோ என குழப்பத்தில் சென்றார். அன்று கனவில் தோன்றிய பெருமாள் நடந்ததை சொன்னார். அந்த குயவரின் இல்லத்திற்கு நேரில் சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்தார். அப்பொருளை கண்டும் மயங்காமல் பெருமாள் பணியே செய்து வந்த குயவர் இறுதி காலத்தில் வைகுண்டத்தை அடைந்தார். பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தான் நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. பெருமாள் பணக்காரர் தான், ஆனால் எளிமையை விரும்புகின்றார். வைணவ சம்பிரதாயங்களை பின்பற்றும் சில இல்லங்களில் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை உள்ளத்தில் நினைத்து மாவிளக்கு ஏற்றுதல் மரபு. முதல் நாளே அக்கம் பக்கத்து வீடுகளில் மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை மறுநாள் ஊற வைத்து உரலில் இடித்து நாட்டு சர்க்கரை கலந்து இரு உருண்டைகளாக செய்து மலை போன்ற அந்த இரு உருண்டைகளில் நடுவில் குழி போல் செய்து நிறைய நெய் ஊற்றி பஞ்சுத்திரி செய்து கோவிந்தா என்ற நாமம் முழங்க மாவிளக்கேற்றுவது இந்த வைணவ வைணவ மக்களுக்கு வழக்கம். நவக்கிரகங்களால் மற்றொன்றுக்கும் இல்லாத சிறப்பு சனீஸ்வரனுக்கு உண்டு.
அதாவது ஈஸ்வரன் என்ற பெயர் சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் சனி நல்ல நிலையிலிருந்து கோச்சாரத்திலும் நல்ல நிலையில் இருந்தால் மிகச்சிறப்பான பலன்களே கிடைக்கும். சனீஸ்வரனை சனிக்கிழமை தோறும் பிரார்த்தித்து வழிபாடுகள் செய்து விரதம் இருக்கும் வழக்கம் நீண்ட காலமாக மக்களிடையே இருந்துட்டு வருது. புரட்டாசி மாதம் கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னிகா விருட்சம் வியாபகமாகிய தினம் புரட்டாசி மாத முதற் சனி. இந்த தினத்தில் சூரிய பகவானின் இச்சா சக்தியாகிய உஷாதேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினான் அப்படிங்கிறது புராணம். இதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு விசேஷமானது. புரட்டாசிக்கு இருக்கும் முக்கியத்துவம் அது பித்ருதேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு அப்படின்ற எல்லா அம்சங்களையும் அடக்கி இருக்கின்றது அப்படிங்கிறதே முக்கியமான விஷயம். பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவையும் சேர்ந்து புரட்டாசி மாதத்திற்கு பெருமை சேர்க்கின்றது அப்படின்னே சொல்லலாம். ஒன்பது கோளில் ஒன்றான புதன் கிரகத்திற்கு உரிய மாதங்கள்ல இந்த புரட்டாசியும் ஒண்ணுங்க. புதனின் அதிதேவதையாக இருக்கிறவர் தான் இந்த மகாவிஷ்ணு. அதனால தான் மகாவிஷ்ணுவின் அருளை பெற உகந்த மாதமாக புரட்டாசி சொல்லப்படுகின்றது. பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்தில் தான். அதனால தான் இந்த மாதத்துல பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் எல்லாமே நடக்கிறது. புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் மிகவும் விசேஷமாக நம்ம கொண்டாடப்படுறோம். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுள் ஒன்று அப்படின்னு அக்னி புராணம் சொல்கின்றது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானை வணங்குவது சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் கடைபிடிக்கிறது நல்லது. அப்படி விரதத்தினை மேற்கொள்ள முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கேற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு முடிந்த அளவு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளின் அருள் கிடைக்கும். புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் என்றால் புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார். அதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகிவிட்டது. இதற்காகத்தான் புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கின்றனர். ஈஸ்வர பட்டம் பெற்றவர்கள் இரண்டு பேர்தான். ஒருவர் ராவணேஸ்வரன், மற்றொருவர் சனீஸ்வரன். நவக்கிரகங்களுள் சனி பகவான் இருந்தாலும் தனியாகவும் அவருக்கு சன்னதி உண்டு. சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. அதனால தான் மக்களுக்கு சனி பகவானிடம் சற்று பயம் இருக்கு. அவரவர் வினைக்கேற்ப பலன்களை வழங்குவதில் நீதி தவறாதவர் சனி பகவான். இவரது தினமான சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சாயாபுத்திரனை வழிபடுவோருக்கு நீண்ட ஆயுளும் துன்பமில்லாத வாழ்வும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாத முதற் சனி அன்று சூரியன் மனைவியான சாயாதேவியிடம் சனி பகவான் தோன்றினார். சாவர்ணி மனுவும் பத்திரை என்ற பெண்ணும் இவருக்கு உடன்பிறப்புகள். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். சனிக்கு அதிபதி மகாவிஷ்ணு. அதனால் சனிக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நன்மையை தரும். சனீஸ்வரன் தனக்கு கிரக பதவியை வேண்டி காசிக்கு சென்று விஸ்வநாதரை வழிபட்டு அப்பதவியை பெற்றமையால் சிவன் கோவில்களில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் கூட மனிதன் உபயோகப்படுத்த முடியாமல் அல்லது உபயோகப்படுத்தக்கூடாத நாளாக இருந்து விரதத்திற்காக மட்டும் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீவைகுண்டத்தில் ஆதிசேஷன் மேல் வீற்றிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் லீலா விபூதியில் பாரத தேசத்தில் ஆதிசேஷனை மலையாக ஆகும்படி செய்து அதன் மேல் நின்ற திருக்கோலமாக காட்சியளிக்கின்றான். திருமலையின் ஏன் நிற்கின்றாய் என்றால் திருவடி முதல் திருமுடி வரை நாராயணனை பார்த்தால் மகா பாவங்கள் யாவும் விலகுகின்றன. சிறிய பாபங்கள் விலகி போகும் என்று சொல்ல வேண்டுமா? ஆகையால் தான் திருவடி முதல் திருமுடி வரை பக்தர்கள் வணங்கிடும் விதத்தில் அழகாக நிற்கின்றார். அப்படிப்பட்ட திருவேங்கடவனின் அவதார மாதம் புரட்டாசி மாதமாகும். மேலும் அவருடைய அபராவதாரமான சுவாமி தேசிகனும் அவருடைய அபராவதாரமான ஸ்ரீ ஆதிவண்ட சடகோப மகாதேசிகனும் அவதாரமான மாதம் புரட்டாசி மாதமே ஆகும். அதனால்தான் அவர்களுடைய திருநட்சத்திர மகோத்சவங்கள் இந்த மாதம் பூராவும் நடைபெறுவதால் மற்ற எதுவும் செய்ய வழியில்லை. அதனால்தான் புரட்டாசி மாதம் உயர்ந்ததாகின்றது. மார்கழி மாதம் பூராவும் பகவானை ஆராதிக்கும் நாள்தான். ஆனால் இரண்டு அம்சங்கள் புரட்டாசிக்கு அதிகமாக உண்டு. தேவதா ஆராதனத்துடன் பித்ருக்கள் ஆராதனமும் இம்மாதம் செய்யப்படுகின்றது. பித்ருக்களை ஆராதிக்கும் மகாலயமும் ஒன்று. பெண்களுக்கு மிகவும் மனமகிழ்ச்சியை தரும் நவராத்திரி உற்சவமுமாக இரண்டு. ஆகையால் புரட்டாசி மாதம் பெருமை பெறுகின்றது. பகவானையும் பித்ருக்களையும் ஆச்சாரியர்களையும் பெண் கடவுளரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இவர்களையும் ஆராதிப்பதால் தன்னிகர் இல்லாத தனித்தன்மை பெறுகின்றது இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை அனைவரும் பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவர்கள் ஒன்றாவது வாரம் அல்லது ஐந்தாவது வாரம் சனிக்கிழமைகளில் போடுவார்கள். பெருமாள் பாயச பிரியர் என்பதால் பாயசம் நிவேதனம் செய்வது முக்கியம். தளியல் படையல்கள்: உப்பு போடாத சாதத்தில் வெல்லம், தயிர் சேர்த்த சாதம், பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், காராமணி சுண்டல், உருளை வறுவல், பாசிப்பருப்பு பாயசம், முருங்கைக்கீரை பிரட்டல், கொள்ளு வடை, அப்பளம், சாம்பார் இவைதான் நம்ம வந்து புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு போடுற தளியல் படையல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பெருமாளுக்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் ஒரு சின்ன பானகம் வச்சா கூட அதை நிச்சயமாக பெருமாள் ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.